மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் முனைவர் எம் எச் ஜவஹருல்லா தலைமையில் செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு அக்கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுங்கச்சாவடி கட்டணத்தின் பெயரில் வழிவரி கொள்ளை நடைபெறுவதையும், அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி சுங்கச்சாவடிகள் இயங்குவதையும், சாலை பராமரிப்பின்றி சாலை வரி வசூலிப்பதையும் கண்டித்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதில் வடசென்னை தொகுதி தலைவர் மொய்தீன், துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், மாவட்ட பொருளாளர் மாயவரம் அமீன், தலைமை பிரதிநிதி எஸ் எஸ் ஷாஜஹான், மாவட்ட செயலாளர் செங்கை யூனுஸ், மாவட்ட தலைவர் முகமது ரவுப், மாவட்ட மாணவரணி பொருளாளர் செங்கை வடக்கு தா முகமது சமி கலந்து கொண்டனர்.
இந்த சுங்கச்சாவடியை இழுத்து மூடி இருக்க வேண்டும். இந்த பரனூர் சுங்கச்சாவடி மட்டும் அடித்த கொள்ளை ஜவாஹிருல்லா சொல்லவில்லை.
மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் முனைவர் எம் எச் ஜவஹருல்லா தலைமையில் செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியை செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அக்கட்சியினர் முற்றுகை போராட்டம் நடத்தினர். போராட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் வசூல் காலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முடிந்த பிறகும் வசூலை தொடர்வதாகவும், தமிழ்நாட்டில் இயங்கி வரும் பல சுங்கச்சாவடிகள் காலாவதியான பிறகும் நீடிப்பதாகவும், நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்திய தலைமை கணக்காயரின் சிஏஜி அறிக்கையில் பரனூர் சுங்கச்சாவடியில் முன்னூத்தி மூன்று கோடி மக்களிடமிருந்து அதிகமாக வசூல் செய்யப்பட்ட அறிக்கையை சுட்டிக்காட்டினார்.
இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலேயே பரனூர் சுங்கச்சாவடி காலாவதியாகிவிட்டது. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட சிஏஜி தமிழ்நாடு இந்திய தலைமை கணக்காயரனுடைய அறிக்கையின்படி முன்னூற்றி மூன்று கோடி ரூபாய் மக்களிடம் அதிகமாக இந்த சுங்கச்சாவடி வசூல் செய்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பு கட்டப்பட்ட பாலத்திற்கு சுங்க வரி வசூலிக்கக்கூடாது, ஆனால் இந்த சுங்கச்சாவடி அந்த வசூலிலும் ஈடுபட்டிருக்கிறது என்று இந்திய தலைமை கணக்காயர் சொல்கிறார்.
ANTV நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் கபீர்.